நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது தை குரு கிருத்திகை முருகன் வழிபாடு. குரு கிருத்திகை என்றால் குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை கிருத்திகை வருவதனால் குரு கிருத்திகை என்கின்றோம். அதாவது ஜாதக கட்டத்தில் தோஷம், வெகு நாட்களாக முயற்சிகள் செய்தும் திருமணம் நடக்கவில்லை என்பவர்களுக்கு தை கிருத்திகை ஒரு வரப்பிரசாதம். திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லை என்பவர்களுக்கும் தை கிருத்திகை ஒரு வரப்பிரசாதம். நிலம் வாங்க முடியவில்லை, வீடு வாங்க முடியவில்லை, வீட்டில் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாக இருக்கிறது என்றால் வரக்கூடிய தை கிருத்திகை ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, வரப்போகும் தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்தால் அந்த கஷ்டத்தை முருகப்பெருமான் உடனடியாக தீர்த்து வைப்பான். தை கிருத்திகை அன்று வியாழக்கிழமை அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். வியாழக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வேண்டுதல் வைப்பது மிக அற்புதமான பலன் தரும். முடிந்தவர்கள் இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். மனது முழுவதும் முருகன் நிறைந்திருக்க வேண்டும். முருகன் கோவிலுக்கு சென்று முடிந்தால் ஆறு விளக்கு, முடியவில்லை என்றால் இரண்டு விளக்காவது ஏற்றி வைக்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். முருகனுக்கு உங்கள் கைகளால் செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து விடுங்கள். முருகா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா என்று உங்களுடைய பிரார்த்தனையை முருகனிடம் வைத்து விடுங்கள். கோவிலை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். ஓம் சரவணபவ மந்திரத்தை மட்டும் மனதில் நிறுத்தி கோவிலை வலம் வந்து அந்த சன்னிதானத்தில் அமர்ந்துவிட வேண்டும். உள்ளம் உருகி உங்களுக்கு தேவையானதை முருகனிடம் கேளுங்கள். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம் அல்லது பதினைந்து நிமிடம், அது அவரவர் விருப்பம். ஜாதக கட்டத்தில் தோஷத்தால் திருமண தடை இருந்தால் அல்லது தோஷத்தால் குழந்தை பிறக்காமல் இருந்தால் அதையெல்லாம் உங்கள் தாய் தந்தையரிடம் எப்படி சொல்லி முறையிடுவீர்களோ அதே போல முருகனிடம் அவரவர் கஷ்டத்தை சொல்லி முறையிடுங்கள். வியாழக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்தால் மிக மிக சக்தி அதிகம். நீங்கள் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோராலும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கு கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. இந்த நேரத்தை தவறவிட்டவர்கள் நாளைய தினம் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் முருகனை வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் முடியும் என்றாலும் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம்.
இது தவிர கிருத்திகை என்றாலே வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள், முருகனது சிலை வைத்திருப்பவர்கள் எல்லாம் அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். சில பேருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும். உங்களுடைய வீட்டில் நீங்கள் தை கிருத்திகை வழிபாட்டை எப்படி மேற்கொள்வீர்களோ அதை அப்படியே மேற்கொள்ளுங்கள். இவ்வாறாக இந்த தை கிருத்திகையில் நம்முடைய சங்கடங்கள் தீர வேண்டும் என்றால் முருகப்பெருமானை வழிபடுவதற்கான மிக எளிமையான பரிகாரத்தினை இந்த காணொளி மூலம் தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து முருகனின் அருளை பெற வேண்டும் என்கின்றேன். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.